அதாவது கிராம கணக்கில் தாக்கல் செய்யப்பட்ட நிலப்பரப்பு அதற்கும் ஏ ரெஜிஸ்டரில் இருக்கிற நிலப்பரப்பு இந்த ரெண்டுக்கும் இடையில் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு யாராவது மனு செய்கிறாங்க அப்படின்னா, மாவட்ட வருவாய் அலுவலர் அதிகாரிகள் எவ்வாறு விசாரணை செய்வார்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க ப்ரீ யூடிஆர் அதே போல் யூடிஆர் இந்த ஆவணங்களை சரிபார்த்திட வேண்டும். அடுத்து அந்த புலத்தில் இருக்கிற எல்லா உட்பிரிவுகளையும் அவங்க ஒப்பு நோக்கிட வேண்டும். அடுத்து அந்த புல தணிக்கை செய்து வட்ட துணை ஆய்வாளர் அவரோட அறிக்கையும் பெற வேண்டும். அதுக்கப்புறம் அவரோட முன்மொழிவு இதையும் தயார் செய்து வட்டாட்சியரோட பரிந்துரையுடன் இந்த அறிக்கையை மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அவங்க வந்து அனுப்ப வேண்டும். இந்த முன்மொழிவின் மீது உதவி இயக்குனர், அதாவது நில அளவையோட கருத்துருவையும் பெற்று மாவட்ட வருவாய் அலுவலர் வந்து விசாரணை செய்வார். அப்போ அந்த எல்லா மூல ஆவணங்களையும் அவங்க வந்து ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் அவங்க வந்து உத்தரவு பிறப்பிப்பார்கள். இந்த உத்தரவின் மீது யாருக்காவது, அதாவது மனுதாரர் அல்லது எதிர் மனுதாரர் இவங்க யாராவது இடறல் உற்றார்கள் அப்படின்னா அவங்க வந்து முப்பது நாளைக்கு உள்ள சம்பந்தப்பட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் முறையிட்டு தங்களுக்கு தேவையான பரிகாரத்தை தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு அதில் தெரிவிக்க வேண்டும். அப்போ கிராம கணக்கில் தாக்கல் செய்யப்பட்ட நிலத்திற்கும் நில உடைமை மேம்பாட்டு திட்ட புலப்படத்தில் ஆ பதிவேட்டில் காட்டப்பட்டிருக்கும் பரப்பளவிற்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னா பொதுமக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மனு செய்து தங்களுக்கு தேவையான தீர்வை பெற்றுக்கொள்ளலாம்.